வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்ப இருக்கிறத விட 1000 மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார்கள். நல்லா கவனிச்சு பாருங்கள். அநேகர் பண்ற ஒரு சின்ன ஒரு வருத்தம் என்னென்றால், என்னால் முடியாதுங்க, என்னால் முடியாது, என்னால் முடியாது, முடியாது. நல்லா கவனிச்சு பாருங்க. இதை வந்து மற்றவங்க சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு, ஆனா உங்களால முடியும். எப்படிங்க என்னால முடியும்? என்னை பலப்படுத்தும் கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அதில் உங்களால முடியும், உங்களால முடியும்னு சொல்லுங்க. எப்ப பார்த்தாலும் முடியாது, ஆகாது, வராது, இது நடக்காது இப்படிலாம் சொல்லி ஏங்க சொல்லுங்க. முதல்ல வாயை கழுவணும். நிறைய பேர் வாயை வந்து கழுவ வேண்டியதா இருக்குது. ஆசிட்டை ஊத்தியால, பெனால் ஊத்தியால அப்புறம் ரொம்ப பாதிக்கப்பட்டுரும். எதனாலன்னா அவிவிசுவாசமான வார்த்தையை விரட்டி தள்ளணும். எப்ப பார்த்தாலும் முடியாது முடியாதுன்னு சொல்லாதீங்க. எல்லாம் முடியும், எல்லாம் நடக்கும், நான் நினைச்ச காரியத்தை நடக்கும். ஏனென்றால் எனக்காக கர்த்தர் யாவையும் செய்து முடித்து இருக்கிறார். அப்ப எனக்காக எல்லாத்தையும் ஒர்க் அவுட் பண்ண முடியாத தேவனுக்காக. அதுல எப்போதும் பாருங்க, என்னால முடியும் முடியும்னு சொல்லிட்டு அந்த பாதையில நோக்கி பயணம் செய்யுங்க. ஒரு ஸ்டெப்பு முன்ன வைங்க. எதற்காக? என்னால முடியும், கர்த்தர் செய்து முடிப்பான். அப்படி அப்படி ட்ரை பண்ணி அப்படி மூவ் பண்ணி பாருங்க. உங்களுக்கு நடக்காம ரொம்ப வருஷமா இருக்கிற காரியமெல்லாம் நடக்கும், வராத காரியம் வரும். அப்படி செய்து பாருங்க. உங்க ஊழியம், உங்க பிசினஸ், நீங்க செய்து கொண்டிருக்கிற வேலை ஸ்தலங்கள், வியாபாரங்கள் வேற லெவல்ல இருக்கும் பாருங்க. அப்படி வேற லெவல் இருக்கும்போது என்ன நடக்கும் தெரியுமா? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.